எல்லாம் கூடும் என்கிற வார்த்தை தான் வேதத்திலேயே மிக சக்தி வாய்ந்த ஒரு வசனம். 3 முறை வருகிறது. ஒரு முறை அது சாராளுக்கும் ஆபிரகாமுக்கும் சொல்லப்பட்டது, தேவனால் எல்லாம் கூடும். ஆபிரகாம் சாராள் சொன்னார்கள், நாங்கள் வயதாகிவிட்டோதே, எங்களுக்கு எப்படி பிள்ளை பிறக்கும்? தேவனால் எல்லாம் கூடும். அது மாத்திரமல்ல, பேதுருக்கு சொல்லப்பட்டது, யார் ரட்சிக்கப்படுவார், யாரால் ரட்சிக்கப்பட முடியும்? இப்படிப்பட்டதான காரியம் இருக்குமானால் யார் ரட்சிப்புக்குள் வர முடியும்? உடனே இயேசு சொன்னார், தேவனால் எல்லாம் கூடும். அதே போல மரியாளுக்கு சொல்லப்பட்டது. மரியாள் சொன்னால், நான் குமாரியா இருக்கேன், இந்த கிறிஸ்துமஸ் காலத்தில் இருக்கிறோம், ஒரு குமாரனை பெறுவார், தேவனால் எல்லாம் கூடும், தேவனால் எல்லாம் கூடும். அது மாத்திரமல்ல, பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், யோபு சொல்லுகிறார் 42:2 என்ன சொல்லுகிறார்? அவர் சொல்லுகிறது என்னவென்றால், தேவனால் எல்லாம் கூடும், அவர் செய்வதை யாரும் தடை செய்ய முடியாது. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினால் ஆகும் என்று வேத புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று சொல்லி பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, தேவனால் எல்லாம் கூடும். தேவன் அந்த பெரிய சமுத்திரத்தை ரெண்டாய், செங்கடலை ரெண்டாய் பிளந்தவர். செத்து போன, மரித்து போன, அழுகி போன லாசருவின் சரீரத்தை உயிரோடு எழுப்பினவர். தேவனால் எல்லாம் கூடும். பேரலைஸ்ட் ஆட்களை சுகப்படுத்தினவர். தேவனால் எல்லாம் கூடும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாம் கூடும். இதை அறிக்கையிட்டுக் கொண்டே இருங்கள். தேவனால் எல்லாம் கூடும். பழைய ஏற்பாடாயிருக்கட்டும், புதிய ஏற்பாடாயிருக்கட்டும், சத்தியம் என்ன? தேவனால் எல்லாம் கூடும். God bless you.